இவங்க இன்னொரு குரூப்பை பிடிச்சுக்கிட்டாங்க. யார தெரியுமா? இந்த லேவியர்கள்லயே சில பேர் இருந்தானுங்க அந்த காலத்துல இருந்து, பழைய பழைய ஏற்பாட்டு காலத்துல இருந்து இருந்தாங்க. இந்த இந்த பைபிள் நியாயப்பிரமாணத்தை எழுதுறவங்க. பாருக் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாருக் பாருக் எரேமியாவுக்கு அசிஸ்டண்டா இருந்தாரு.
எரேமியா.
எரேமியானுடைய புத்தகத்தெல்லாம் அவர் தான் எழுதினாரு. அந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு பேர் தான் என்னது? வேத பாரகர்கள். சரியா? அதுல ஒரு பெரிய ஆள் இந்த சீசன்ல, இப்ப அந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாம் இருக்காங்களே, உருவாயிட்டாங்களே, அந்த சீசன்ல ஒரு பயங்கர வேத பாரகர் வந்தார். யாருக்கு தெரியும் அந்த ஆளோட பேர்?
Nehemiah.
No, Ezra.
Ezra Nehemiah. Ezra.
என் நெகேமியா பானை பார்த்திருக்கார்.
Ezra Nehemiah.
Ezra Ezra ஒரு பயங்கர வேத பாரகர். சரியா? இவங்களை தான் இப்ப இப்ப நியாயப்பிரமாணம் எல்லாம் எரிச்சாச்சு தானே, இல்ல தானே? இப்ப வேத பாரகர்களை மறுபடி எடுத்து நியாயப்பிரமாணத்தை மறுபடி எழுதுங்கன்னு எழுத வச்சாங்க. சரியா? எஸ்ரால இருந்து வேத பாரகர்கள் தொடங்கினாங்க. இப்ப விளங்குதா உங்களுக்கு? இந்த வேத பாரகர்களும் சதுசேயர்களும் கொஞ்சம் நல்லா நெருக்கமா வேலை செய்வாங்க. சரியா? அப்ப இப்ப தேவாலயம் இருக்கு தானே, இப்ப தேவாலயத்தினுடைய முழு கண்காணிப்பு பொறுப்பும் யார் மேல வந்துச்சு? சதுசேயர்கள் மேல வந்துச்சு. ஏன் சதுசேயர்களுக்கு? அவங்க தானே லேவியர்கள், விளங்குதா? இப்ப தேவாலயம் இருக்கு தானே, இப்ப பரிசேயர்கள் எல்லாரும் லேவியர்கள் இல்லையே. லேவியா ஒன்று ரெண்டு பரிசேயர் தான் இருந்தான். நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது தசம் ஒன்பது வீதமான பரிசேயர்கள் யார் தெரியுமா? யூதா கோத்திரமோ பெஞ்சமின் கோத்திரம். ஆகவே அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தேவாலயத்துல செய்ய முடியாது இல்லையா? அதனால சதுசேயர்களை தான் தேவாலயத்தை முழுக்க ரன் பண்ணானுங்க. ஓகேயா? இப்ப பரிசேயர்களுக்கு தேவாலயத்துல ஒரு பிடிமானம் இல்லாதபடியினாலதான் ஜெப ஆலயங்களோட சிஸ்டத்தை அவங்க விடவே இல்லை. ஜெப ஆலயம்னு ஒண்ணு உருவாக்குனாங்களே, சினகோக், சுனோகோகே கிரீக்ல, சினகோக்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். இது வந்து என்னன்னா ஒன்று கூடுதல். அப்ப அந்த அந்த அதை தொடங்கினது எசேக்கியேல். நம்ம எசேக்கியேல் இருக்காரு, பைபிள் எழுதினாரு, அவர் தான் அங்க பாபிலோன்ல இருக்கும்போது இந்த ஜெப ஆலயம்ங்கிற ஒரு முறையை உண்டு பண்ணார். ஓகேயா? அப்ப அதுல தான் கூடுதலா அந்த பரிசேயர்களுடைய விளையாட்டெல்லாம் இருக்கும். விளங்குதா? ஒருத்தன் எலும்பி நியாயப்பிரமாணத்தை பத்தி சொல்லுவான், இன்னொருத்தன் அதை விளக்கப்படுத்துவான், ரபிமார் தான் நடத்துவாங்க. விளங்குதா? சினகோக் நட இன்னைக்கு கூட சினகோக்களுக்கு போனீங்கன்னா சினகோக் தலைவர்கள் யார் தெரியுமா? ரபிமார். அப்ப பரிசேயர்கள், அப்ப ஜெபாலயம்னு ஒண்ணு தேவையில்லை, அது பழைய ஏற்பாட்டுல இருக்கல. தேவாலயம் இல்லாத போது நீங்க பாபிலோன்ல இருந்த போது ஜெபாலயம் உருவாக்கிக்கிட்டீங்க, ஓகே சரி. இப்பதான் திரும்பி வந்து தேவாலயத்தை கட்டியாச்சு, இனி ஜெபாலயம்லாம் தேவையா? ஆனா விட மனசு இல்லை. யாருக்கு? பரிசேயர்களுக்கு. ஏன்னா விட்டா இவங்களுக்கு இவங்கட விளையாட்டு காட்டுறதுக்கு இடம் இருக்காது. அதனால பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் கொஞ்சம் கூட ஒத்து வராது. விளங்குதா? பிரச்சனை, சண்டை. இப்ப சதுசேயர்களுக்கு சதுசேயர்கள் என்னன்னா இந்த பாரம்பரியத்துல வந்து எதையுமே நம்ப மாட்டாங்க. வெறும் அந்த மோசேனுடைய நியாயப்பிரமாணம் மட்டும்தான், டோரா மட்டும்தான். இப்ப டோராவுல இல்லாத சில விஷயங்கள் இருக்குது. என்னது? இப்ப டோராவுல இல்லாத சில விஷயங்கள்னு சொன்னா என்னது? இப்ப டோரால தேவதூதர்களை பத்தி எல்லாம் இருக்கு, ஆனா அதெல்லாம் கூடுதலா ஆதியாகம புத்தகத்துல தானே இருக்கு. ம் யாத்ராகமத்துக்கு பிறகு உள்ளதுலாம் இல்லையே. இவங்க கூடுதலா உபாகமத்தை தான் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சரியா? அதனால இந்த சதுசேயர்கள் சொல்லுவாங்க, இந்த தேவ தூதர்கள் எல்லாம் இல்லை, சரியோ, சுய சித்தம் தான் முக்கியம், செத்த பிறகு இந்த உயிர் தெழுதல் அது இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சரியா? இப்படி ரொம்ப வித்தியாசமா படிச்சு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பரிசேயர்கள் அப்படி இல்லை, அவங்க ரொம்ப இந்த தேவ தூதர்கள் இருக்குது, அது கொஞ்சம் ஓவர். கண்டதுக்கும் தேவதூதர்கள், நின்றா தேவதூதன், உட்கார்ந்தா தேவதூதன், படுத்தா தேவதூதன், சாப்பிட்டா தேவதூதன், சரியா? அந்த மாதிரி ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரியா? இப்போ நீங்க பைபிள் பைபிள் காலத்துக்கு பிறகு, மல்கியாவுக்கு பிறகு, கிறிஸ்துவுக்கு முன் நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு பெரிய புரட்சி இஸ்ரவேலுக்குள்ள வந்தது. அந்த சிரியா தேசத்துல ஒரு மன்னன் இருந்தான், ஆன்டியோகஸ் எபிஃபானஸ்ன்னு சொல்லி. அவன் எருசலேமுக்குள்ள வந்து ஜெயுஸ் தெய்வத்தினுடைய சிலையை கொண்டு வந்து தேவாலயத்துல வச்சு பண்டியெல்லாம் கொண்டாந்து பலியிட்டு பெரிய கூத்தாடினான். அப்ப மட்டாத்தாயஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் தான் பிரதான ஆசாரியனா இருந்தார் எருசலேம்ல தேவாலயத்துல. அவருடைய மகன் யெகூதா, அப்புறம் அந்த இன்னும் வாலிபர்கள் இவங்கெல்லாம் போயிட்டு மலையில ஒளிஞ்சிருந்து ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்து இவனை அடிச்சு துரத்தி திருப்பி எருசலேமை கைப்பற்றிக்கிட்டதோட அந்த யெகூதா வந்து ஒரு பெரிய ஒரு தலைவர் மாதிரி ஆனார். சரியா? அந்த சீசனுக்கு பிறகுதான் இந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாம் ஒரு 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 அமைப்பு மாதிரி வந்தது. விளங்குதா? சட்டப்படி பரிசேயர்கள்னு ஒரு அமைப்பு இருக்குது, சதுசேயர்கள்னு ஒரு அமைப்பு இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அவங்க அப்ப உருவாகல, அவங்க பாபிலோன்லேயே உருவாகிட்டாங்க. ஆனா அது ஒரு அமைப்பா அங்கீகரிக்கப்பட்டு ஒரு கட்சி மாதிரி.
ஆகுனது எப்போ? இயேசு வரதுக்கு கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தஞ்சு வருஷங்களுக்கு முந்தி. இப்ப புரியுதா உங்களுக்கு? யார் அந்த பரிசேயர்கள், எதுக்காக வந்தாங்க, யார் அந்த சதுசேயர்கள், புரியுதா உங்களுக்கு? ஓகேயா? சரி, வேத பாரகர்கள் யாரு? அந்த பைபிளை, நியாயப்பிரமாணத்தை எழுதுறவங்க எழுதுறவங்க கற்றுக் கொடுக்கிறவங்க பரிசேயர்கள். ஆலய வேலைகள் நிர்வாகம் எல்லாம் பண்றது யாரு? சதுசேயர்கள். அப்புறம் அந்த வேத பாரகர்கள், அந்த நியாய